அவர்களுக்கு நம்முடைய நாம் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை பற்றி இன்னும் நான் நிறைய சொல்லலை, இப்போ பேசுங்க, பேசி முடித்த பிறகு சொல்கிறேன். அதனால் அதே போல் அடுத்து அமர்ந்திருப்பவர்கள் இந்த பக்கம் 3 பேர்னா அந்த பக்கம் 3 பேர் வேணும், அப்போ தான் சண்டை நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான், இல்லாட்டி ஒரு ஆள் குறையுது அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டு இருப்போம். அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்களோட பல்லாண்டு காலமாக, நான் பாட்டுக்கு 20 ஆண்டு 30 ஆண்டுன்னு சொல்லிட்டுன்னு வைங்களேன், அவங்க வயசு தெரிஞ்சு போகும். இது அப்படி பெரிய தொல்லை. நான் ஒரு நண்பர்கிட்ட அவரை அறிமுகப்படுத்துறதுக்காக இவர் என்னுடைய 40 ஆண்டு கால நண்பர்னு சொன்னேன். அவர் ஒடியாந்து, என்ன நீங்கள் நான் வயசே 40 தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வாட்டுக்கு 40 ஆண்டு கால நண்பர் தான், நம்ம என்ன பிரசவ ஆஸ்பத்திரி இருந்தே பழகிட்டோமா இப்படிலாம் சொல்லாதீங்க. அப்புறம் என்ன சொல்லன்னு கேட்டேன். பல்லாண்டு காலமாக, சில்லாண்டு காலமாக, சில ஆண்டு சில நாட்களாக அப்படி சொல்லணும். அது மாதிரி பல்லாண்டு காலமாக எங்களோடு பேசி வருகின்ற பேரூர் ஆதீனத்தில் அவர்கள் வந்து தமிழ் பயின்றதோடு மட்டுமல்லாமல் இப்போது ஆசிரியராக இருக்கின்ற MA MPhil பட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய நல்ல பேச்சாளர். இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இந்த யாவரும் கேளீர் நிகழ்ச்சி மாதிரியான ஒரு பேச்சரங்கத்தில் அவர்களுடைய மகள் அவங்க அங்கே அந்த பேச்சரங்கத்தில் பேச வந்தாங்க. அப்போவும் நான் தான் நடுவர். பாருங்க, நான் தான் அவங்க ஃபேமிலி நடுவர் ஆகிட்டேன். அப்படியே ஃபேமிலி டாக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ ஃபேமிலி நடுவர் மாதிரி அவர்கள் தாயாருக்கும் நான் தான், அவங்க மகளுக்கும் நான் தான். இப்போ எனக்கு என்னமோ அவங்க பொண்ணு இவங்களுக்கு நல்லா பேசுன மாதிரி அன்னைக்கு தெரிஞ்சிச்சு. அதை சொல்லலை அவங்ககிட்ட, இருந்தாலும் பரவாயில்ல. அத்தகைய பெருமை மிகுந்த நல்ல பேச்சாளர் கோவை பூங்கொடி அவர்கள் இங்கே வருகை இருந்திருக்கிறார்கள். இவ்வளோதாங்க என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். 9 மணிக்கு இப்போ டிவியில் வருவேன், சிங்கப்பெண்ணே இருக்குல்ல. ஏன்னா என்னை பற்றி ஒரு கல்லூரியில் பேராசிரியர் ஞானசம்பந்தன் யாரும் ஒன்றும் கைதட்டல. MA MPhil PhD, அது என்ன பெரிய படிப்பா அது. அவர் 30 ஆண்டுகால ஆசிரியர் இருந்துட்டு போகிறேன், 30 புத்தகங்கள் எழுதி எழுதி இதெல்லாம் பெருசுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 75 பேர் எம்ஃபில் பட்டம் வாங்கியிருக்காங்க. அது வியோயா இதெல்லாம் பெருசாக்கும். 16 பேர் PhD பட்டம் வாங்கியிருக்காங்க அவர் தலைமையில். ஒருத்தர் ஒன்றும் கவலைப்படல. ரஜினி முருகன்ல இவர் தான் சிவகார்த்திகேயனுக்கு அப்பா, அப்படி கைதட்டி உருமிட்டாங்க. அதுக்கு மேலே அடுத்து அடிச்சாங்க, இவர் தான் பிகில் படத்தில் நயன்தாராவுக்கு அந்த மகானா இவர் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பார்க்குறாங்க சில பேர். இப்போ சிங்கப்பெண்ண சீரியலில் நான் தான் அப்போ. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓரளவுக்கு பார்த்த மாதிரி இருக்கா? இப்போ தான் பல பேர் முகத்தில் ஐயா ஆமாம் அப்படிங்கிற மாதிரி. இதை நான் பொய்யே சொன்னாங்க. ஒரு கூட்டத்தில் நான் பேசிட்டு இறங்குறப்ப எல்லாரும் கை கொடுத்தாங்க. ஒருத்தர் கையை விடவே இல்லை. நான் பரவாயில்ல பரவாயில்லைங்கிறேன், இல்லை இல்லைன்னார். எனக்கு அப்படியே கண் கலங்கிருச்சு, என்ன ஒரு இலக்கிய ஆர்வம்னு. ஏங்க அப்படின்னு, இந்த கையில் தானே நயன்தாராவை கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி, நல்ல வேளை இனிமேல் நீ கையே கழுவக்கூடாதுன்னு சொல்லாம போனா வருது. இருக்கட்டும், எல்லாத்தையும் அறிமுகம் பண்ணியாச்சா?
எவ்வளவு நேரம் பேசணும், இது ரொம்ப முக்கியம். தலைப்பு, அதே போல் பேச வந்திருக்கவங்க எவ்வளவு நேரம். ஏன் எவ்வளவு நேரம்னா, நான் ஒரு சின்ன கிராமத்துக்கு போயிருந்தப்ப அந்த ஊர் தலைவர்கிட்ட கேட்டேன், எப்படி நேரம் பேசணும். அவர் கண் கலங்கிட்டார், என்ன இப்படி கேட்குறீங்கய்யா, இது உங்கள் ஊர்யா, எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்கள் பேசுங்க, நாங்கள் போயிடுவோம்யா அப்படின்னாரு. எங்களுக்கு வேலை இருக்குல்ல அப்படின்னாரு. அப்புறம் நான் தான் வேலையை தவிர ஊர் ஊராக போய் பேசிக்கிட்டு இருக்கேன். சில பேர் பக்கத்தால் நேர்ந்து விட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா? நீ இருந்து கேட்டு வா, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னா. அப்புறம் நாங்கள் இருந்து கேளுங்க. அணித்தலைவர்கள் 10லேருந்து 12 நிமிஷம் பேசுவாங்க, கூட வர்றவங்க அதுக்குள்ளே பேசுவாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மணி வந்துச்சா? நேரம் சொல்லிட்டேன். பேச வேண்டியது அவர்கள் கடமை, நேரத்தை பார்த்து பணியடிக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்கள் கடமை என்ன? இப்பவும் 12 பேர் தான் கை தட்டுறதா? தள்ளி உட்காருங்க, தள்ளி அங்கே பின்னாடி, அங்கே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, பின்னாடி அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. அதனால அப்படியா கொஞ்சம் அவ்வளோதான். இது எதுக்கு நான் எந்திரிச்சு போனாலும் பார்த்துக்கிடுவேன், அதுக்கு தான். இருக்கட்டும், நல்லா ஒரு தடவை கை தட்டுங்க பார்ப்போம். இதுலேயும் கை தட்டாமல் உட்காந்துருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. கை தட்டெல்லாம் கேட்டால் வாங்குவாங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் வீட்டுக்குள்ளே வர்றாரு, நீங்கள் என்னை வாங்கன்னு கேட்கல அப்படின்னு. அது இல்லைங்க, நம்மளா ஓடி போய் வாங்கன்னு கேட்கணும், அது வரணும் அப்படி. அதுக்காக தலைப்பு சொல்லிட்டேன், பேர் சொல்லிட்டேன், எப்படி நேரம் பேசணும்னு சொல்லிட்டேன். அது பேச வேண்டியது அவர்கள் கடமை, மணியை பார்த்து அடிக்க வேண்டியது என்னுடைய கடமை, உங்கள் கடமை என்னன்னு சொல்லிட்டேன். சரி, இதுக்கு மேலே ஒரே ஒரு வார்த்தை தான், நல்லா உட்காந்து கேளுங்க. இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம். இங்கே கேட்குற ஒரு செய்தி நம்ம மனசுக்குள்ளேயோ நம்ம அறிவுக்குள்ளேயோ போனால் சாகிற வரைக்கும் மறக்கப்படாதுங்க. அதான் நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்றார், செல்வத்துள் செல்வம். என்ன மௌன அஞ்சலி கூட்டமா இப்படி உட்காந்துருக்கீங்க? செல்வத்துள் செல்வம். இந்த ஊர் தமிழாசிரியர்களாக சொல்லுங்க ஐயா, செல்வத்துள் செல்வம். ஒரு பையன் கூட எந்திரிச்சு சொல்றேன், மற்றவங்க 50 பேர் சாய்ஸில் விட்டீங்களா? அதை இது ஏன் கேட்குறேன்? இந்த திருக்குறள் எனக்கு தெரியாமல் ஊர் ஊராக கேட்டுட்டுருந்தா இல்லைங்க. ஒரு கூட்டத்தில் செல்வத்துள் செல்வம்ங்கிறேன், கீழே இருந்த ஒரு அம்மா எந்திரிச்சு திருமதி செல்வம் அப்படின்னு சொல்லுது. திருக்குறள் இப்படி மாறி போனால் என்ன செய்யறது? இது என்னன்னா, மெய் வாய் கண் மூக்கு செவின்னு அஞ்சுலையும் செல்வத்தை நுகர்றோம், மற்றதெல்லாம் அழிஞ்சிரும். ஆனால் காதில் கேட்ட செல்வம் என்னைக்கு அழியாதுன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் இருந்து கேட்கணும். நீங்கள் எல்லாரும் இருந்து கேளுங்க.
வீட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கனாலும் தப்பு இல்லை. ஒரு ரெண்டு ரெண்டு பேராக போங்க. குபீர் குபீர்னு போகாமல் ரெண்டு ரெண்டு பேராக போங்க, இருந்து கேளுங்க. பட்டிமன்றம் தொடங்குது. குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணம் ஆண்களின் வருமானம்தான் என்று பேசுமாறு நம்முடைய வணக்கத்திற்குரிய அதிராம்பட்டினம், அவங்க சொந்த ஊர் அதிராம்பட்டினத்தை சேர்ந்த வணக்கத்திற்குரிய அண்ணா சிங்காரவேல் அவர்கள் வருகிறார். அவரை அன்போடு அழைத்து என் முதல் சுற்று பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன பட்டிமன்றம் பேசுறது?
சிங்காரவேலன்.
திரும்பக்கூடாதுண்ணே. ஓ அப்படியா?
ஹலோ.
இல்லைண்ணே, லைவ் போயிட்டு மட்டும் திரும்பிங்க அப்படின்னு.
நூலுக்கு பெயர் பெற்ற வெள்ளக்கோயில், நூலுக்கு பெயர் பெற்ற வெள்ளக்கோயில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நூலுக்கும் பெயர் பெற்ற வெள்ளக்கோயிலாக மாறி இருக்கிறது.
ஆஹா, அருமை அருமை. இந்த இடத்துல நூல்னா புக்கு, அப்படி வச்சுக்கங்க தமிழ்ல.
இன்னும் சரியா சொல்லணும்னா நூல் உற்பத்தி, தாள் உற்பத்தி அப்படி வச்சுக்கலாமா?
எப்படி நூல் உற்பத்தி, தாள் உற்பத்தி.
தாள் உற்பத்தி,
ரைட்டு.
ஒன்று உடலுக்கு, இன்னொன்று மனசுக்கு. சென்னையில புத்தக திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடுவது ஒரு பெரிய சிறப்பானது தான். ஆனால் இந்த மாதிரியான ஒரு நகரத்துல, ஒரு சிறிய நகரத்துல மிக பிரம்மாண்டமான கூட்டத்தோடு அரங்கம் நிறைந்த நிகழ்ச்சியாக நடப்பதுதான் மிக சிறப்பு. வந்திருக்கிறவங்க அத்தனை பேர்.